அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இந்த காணொளியில் நாம் ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோங்க. இருபத்தி மூணு வயசில் இந்த ஜாதகருக்கு, இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தி மூணு வயசில் இந்த ஜாதகருக்கு ஏன் மரணம் நேர்ந்தது, எந்தெந்த கோள்கள் இந்த மரணத்தை நிர்ணயித்தன அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த ஜாதகருடைய பெயர் மட்டும் இல்லை, மீதி கொடுத்துருக்கிற பிறந்த தேதி, நேரம் எல்லாமே உண்மையே. இந்த ஜாதகர் ஒரு ஆண். இருபத்தேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்கிறார். ரெண்டு மணி இருபது நிமிஷம் விடியற்காலை. இதன்படி நீங்கள் ஜாதகத்தை கணிக்கும் போது அவருக்கு வரக்கூடிய நட்சத்திரம் அனுசம் மூ மூணாம் பாதம், அனுசம் மூணாம் பாதம், லக்னம் மீன லக்னம், ராசி விருச்சக ராசி, மீன லக்னம் விருச்சக ராசி. இந்த ஜாதகத்தை நல்லா பாருங்கள். ஏன் இந்த ஜாதகருக்கு இருபத்தி மூணு வயசில் மரணம் நேர்ந்தது? இந்த கோள்களுடைய அந்த வேலையானது அது என்ன சொல்கிறது, ரொம்ப அற்புதமாக அப்படியே நடக்குதுங்க. பார்க்கலாம் ஜாதகத்தை. லக்னம் மீனம், ரெண்டில் புதன், மூணில் சூரியன் செவ்வாய், நாலில் சுக்கிரனும் ராகும், எட்டில் சனி வக்ரம், ஒன்பதில் சந்திரன் குரு வக்ரம், பத்தில் கேது. இது அம்சம். இது வந்து அஷ்டவர்க்கம். அஷ்டவர்க்கத்தையும் எடுத்திருக்கிறேன், அதனால் அதையுமே காட்டிக்கிறேன் பாருங்கள். அஷ்டவர்க்கம், அஷ்டவர்க்க பரலையும் கொடுத்துருக்கேன். இதையும் முதல்ல ஜாதகத்தை ஆனால் ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அஷ்டவர்க்கத்தையும் பார்க்கலாம். பாருங்கள், லக்னம் மீனம். லக்னாதிபதி என்ன ஆயிருக்கு பாருங்களேன். லக்னாதிபதி குரு பாக்கியஸ்தானத்தில் இருந்து லக்னத்தை பார்க்குறார். ஆக நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது சந்திரனோட சேர்ந்துருக்கிறாரு, அஞ்சாம் அதிபதியோட சேர்ந்துருக்கிறாரு, அதனால் ரொம்ப யோகமான ஜாதகம் அப்படின்னு நம்ம மேலோட்டமாக தெரியலாம். ஆனால் என்ன நடந்திருக்கு, லக்னத்தில் மாந்தி எழுந்து லக்னத்தை கெடுத்துட்டார். அந்த லக்னம் இருக்கிறதும் உத்திரட்டாதி மூணு சனியினுடைய சாத சாரத்திலேயே நிற்கிறார். அந்த லக்னமே சனியினுடைய சாரத்தில் நிற்கிது. லக்னாதிபதி குரு அனுசம் மூணில், அதுவும் சனியினுடைய சாரம். அந்த குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிட்டார். லக்னத்தில் மாந்தி லக்னாதிபதி குரு வக்கரம் ஒன்பதில். ஆக டோட்டலாக லக்னம் வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். லக்னம் பவர் இல்லாமல் போயிடுச்சு. கூட இருக்கிறது யார் பாருங்க, ஐந்தாம் அதிபதி சந்திரன் நீச்சத்தில் இருக்கிறார். அந்த சந்திரன் நிற்கிறது என்ன சாரம்? அனுசம் மூணு சனியினுடைய சாரம். ஆக லக்னம், லக்னாதிபதி, ராசி மூணுமே சனியினுடைய சாரத்தில் நிற்கிறாங்க. சரி, இந்த லக்னத்துக்கு பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி தான், நண்பர் கூட அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த சனியாவது நல்லா இருக்கிறாரா அப்படின்னா சனி எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்லதான், ஆயுள் தோஷம் இல்லை. ஆனால் எப்படி இருக்கார்? உச்சம் பெற்று வக்கரமாக இருக்கிறார். பொதுவாகவே சனி எட்டில் இருக்கலாம், நீண்ட ஆயுள் அப்படின்னு பேர். வக்கரம் அடைஞ்சதுன்னா ஆயுளை பாதிக்குது. இங்கே உச்சம் வக்கரம் அப்படின்னா நீச்ச பலத்தை தான் கொடுக்கும். உச்சம் பெற்று வக்கரம் அடைகிறதுனால சனி இங்கே நீச்ச பலனை கொடுத்துருக்கிறார். ஆக இவருடைய ஆயுளை நிர்மாணிக்கிறதுக்கு முதல் பாயிண்ட்டு லக்னம், ராசி, இது ரெண்டு. லக்னம் உபய லக்னமாக இருந்து லக்னாதிபதி லக்னமும் சனி சாரம், லக்னாதிபதியும் சனி சாரம், ராசியுமே சனி சாரம். பாயிண்ட் ஒன்று முடிஞ்சிருச்சு. அடுத்தது இவர் பிறந்தது சனி திசையில் எடுத்த உடனே ஆறு வருஷம் ஒரு மாதம் ரெண்டு நாள் இவர் பிறந்து நடக்கக்கூடிய தசையானது சனி திசை. இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரையிலும் இவருடைய ஆறாவது வயசு வரையிலும் சனி திசை நடக்குது. ஆக இளமை காலம் கொஞ்சம் அப்படி குடும்பமே கொஞ்சம் வறுமையில் அப்படி போயிடுது. அடுத்தது நடந்த தசை பாருங்க, புதன் தசை. அடுத்தது நடந்தது புதன் தசை. அந்த புதன் இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலும் இவருடைய இருபத்தி மூணாவது வயசு வரையிலுமே புதன் தசை தான். சரி, இந்த உபய லக்னமான மீன லக்னத்துக்கு புதன் அடுத்தது என்ன செய்ய போகிறார்? இந்த புதன் பார்த்தீங்கன்னா நாலுக்கும் ஏழுக்கும் ஆன கேந்திராதிபதியே ஆதிக்கமுடைய அந்த குரு. அது மட்டுமில்லை, இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி. அது மட்டுமல்ல, இந்த லக்னத்துக்கு மாரகாதிபதி. இத்தனை வேஷங்களை இத்தனை பொறுப்புகளை கொண்டுள்ள அந்த புதன் தனக்கு எட்டில் குடும்பஸ்தானத்தில் போய் மறைகிறார். ஏழாம் அதிபதி புதன் தனக்கு எட்டில் லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கிறார். அப்படி இருந்து தசையை நடத்துகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு அப்படியே படிக்கிறார். டென்த் வரையில அப்படியே போகுது. ரெண்டாம் இடத்துல புதன் தான், பாதகாதிபதி தான். கொஞ்சம் படிப்புலையும் கொஞ்சம் தடை ஏற்படுது. இருந்தாலுமே ஒரு பத்தாவது வரையில் அப்படி படித்து முடிக்கிறார். கடைசியில் நடந்த புத்தி, அந்த புதன் தசையில் கடைசியில் நடந்த புத்தி பாருங்க, புதன் தசையில் சனி புத்தி. இந்த புத்தி தான் இவருக்கு வந்து மாரகத்தை கொடுத்தது. புதன் தசையில் சனி புத்தி. இங்கே பாருங்க, சனி அம்சத்தில் விருச்சகத்தில் இருக்கிறார், பகைப்பற்று விருச்சகத்தில் இருக்கிறார். புதன் பாருங்க துலாமில் இருக்கிறார். ஆக இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி ஆகிய மூன்று பொறுப்புகளை கொண்ட புதன் தசையானது இறுதியாக நடக்குது சனி புத்தி. புதன் தசையில் சனி புத்தி. இந்த புதன் நிற்கிற சாரம் பாருங்க, யாருடைய சாரம் அப்படின்னு, புதன் வந்து பரணி மூணில் நிற்கிறார்.
பரணி மூணில் புதன் பரணி மூணில். பரணிங்கிறது யாருடைய நட்சத்திரம்? சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஆக இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி கேந்திராதிபதி ஆகிய புதன் இந்த லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான சுக்கிரனுடைய சாரத்தில் நிற்கிறார். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் மிக கெடுதலை செய்யக்கூடியவர். எட்டாம் அதிபதி, மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதி. தனுசு லக்கணத்துக்கோ மீன லக்கணத்துக்கோ வரக்கூடாத ஒரு தசை சுக்கிர தசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொறுப்பேற்று இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய சாரத்தில் இந்த புதன் நிற்கிறார். ஆக சொல்லவே வேண்டியதில்லை. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகுவோட சேர்ந்திருக்கிறார். ஆக புதன் தசையில் சனி புத்தி. சனி பாருங்க செவ்வாயினுடைய சாரத்தில் நிற்கிறார். சனி சித்திரை நாளில் செவ்வாயினுடைய சாரத்தில் ஏற்கனவே எட்டாம் இடத்துல வக்கரத்தில் சனியை முன்னாடி பார்த்துட்டோம். ரொம்ப குரூரமான ஒரு அமைப்பில் சனி போய் உட்காந்துட்டு இருக்கார். ஆக இந்த புதனாகப்பட்டவர் எந்த அளவுக்கு கெட்டிருக்கார் பாருங்க. இந்த புதன் நிற்கிற சாரம் இந்த லக்கணத்துக்கு வேண்டாத கெடுதலை செய்யக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் நிற்கிறார். தன்னுடைய வீட்டுக்கு எட்டில் ரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சிருக்கிறார். சனியினுடைய பார்வையில் இருக்கிறார். ஆக இது வந்து இரண்டாவது மிகப்பெரிய கெடுதல். முதல் மிகப்பெரிய கெடுதலுக்கு என்ன பார்த்தோம்? உபயலக்கணம் அப்படிங்கிறது இந்த லக்னமும் சனி சாரம், ராசியும் சனி சாரம், லக்னாதிபதியும் சனி சாரம். அடுத்தது மிக கொடுமையான ஒரு பாயிண்ட் என்ன, புதன் நிற்கிறது சுக்கிரனுடைய சாரம். சுக்கிரன் ராகுவோட சம்பந்தப்பட்டார். அந்த ராகு விஷம் மருந்து இதுக்கு சம்பந்தப்பட்டார். ஆக அந்த புதனாகப்பட்டவர் ஏழாம் அதிபதி, கல்யாணத்தை பண்ணி வைக்கக்கூடியவர். தனக்கு எட்டில் மறைஞ்சதுனால ஒரு பொண்ணு விஷயத்தில் கேவலப்பட்டு இவர் விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொள்கிறார். விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொள்கிறார். பாருங்க எவ்வளவு கிரகங்கள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு. ஆக அந்த இருபத்தி மூணாவது வயசுல இந்த ஜாதகர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொள்கிறார். அப்போ நடந்துகிட்டு இருக்கிற தசையானது புதன் தசை. புதன் வந்து மூன்று பொறுப்புகளை கொண்டிருக்கிறார் ஏற்கனவே பார்த்தோம். பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி.
தன்னுடைய ஸ்தானத்திற்கு எட்டிலையும் மறைஞ்சிருக்கிறார். சனியினுடைய பார்வையில் இருக்கிறார். அந்த புதன் நிற்கிறது சுக்கிரனுடைய சாரம். சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு வேண்டாதவர், கெடுதல் செய்யக்கூடியவர். சனியினுடைய பார்வையில் இருக்கிற புதன், சுக்கிரன் ராகுவோட சேர்ந்திருக்கிறார். இத்தனையும் சேர்ந்து அவருடைய ஆயுளை முடித்து விட்டன அப்படின்னு தான் சொல்லணும். பாருங்க, சனி தசை ஆறு வயசு வரையிலும், அடுத்தது புதன் தசை இருபத்தி மூணு வயசு ஒரு மாதம் ரெண்டு நாள், இருபத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆக இந்த இருபத்தி மூணு வயசுக்குள்ள அவர் இயற்கையை எய்திவிட்டார், தற்கொலை செய்து கொண்டார் விஷமருந்தி. புதன் பாருங்க, பாதகாதிபதி, மாரகாதிபதி, கலஸ்திராதிபதி ஆகிய மூன்று பொறுப்புகளையும் கொண்டிருக்கிறார். புதன் நிற்கிறது சுக்கிரன் சாரம். சுக்கிரன் ராகு போல சேர்ந்திருக்கிற நாலு சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சனி உச்ச வக்கரம் எட்டாம் இடத்துல. ஆக எட்டாம் இடம் தொடர்பு இல்லாமல் ஒருவருக்கு மாரகம் நடக்கிறது இல்லை அப்படின்னு இந்த ஜாதகமும் நமக்கு உறுதிப்படுத்துது. இவருடைய அஷ்டவர்க்க பரலை பாருங்களேன். அஷ்டவர்க்க வர்க்க பரலை பாருங்க. லக்னம் மீனம், அஞ்சாம் அதிபதி சனி சாரணம் சொன்னோமா, அஞ்சில் பாருங்க இருபத்தோரு புள்ளிகள் தான் இருக்குது. இருபத்தி நாலுக்கு மேலேயாவது இருபத்தி நாலாவது இருந்தால் தான் கொஞ்சம் சரி கட்ட முடியும். எட்டில் இருபத்தி ஒன்று, ஒன்பதும் கெட்டு போச்சுன்னு சொன்னோம் இல்லையா? ஆக ஒன்பதில் இருபத்தி ரெண்டு. அதனால் இவருடைய ஆயுளானது புதன் தசை சனி புத்தியில் முடிஞ்சு போச்சு. ஆக பாருங்க, புதன் சனி நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்க. இந்த புதன் கேந்திராதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி மாரகத்தை வேலை செஞ்சிட்டாரு. சனியானப்பட்டவர் உச்ச வர்க்கத்தில் இருந்து உச்ச வக்கரம் நீச்ச பலனை கொடுத்துட்டார். எட்டாம் இடத்துல சனி இருந்தால் ஆயுள் அதிகம்தான், ஆனால் வக்கரமாயிட்டார், இங்கே உச்சமடைஞ்சிட்டார். அதனால் மாரகத்தை கொடுத்து விட்டார். இந்த சனி நிற்கிற காலம் எதனுடைய காலங்க? செவ்வாயினுடைய காலம். இதுக்கு எட்டில் பாருங்க, செவ்வாய் எதுக்கு? இதற்கு எட்டில். இந்த ஆறு எட்டு தொடர்புமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தை எவ்வளவு கெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கெடுத்துருது. ஒரு ஜாதகத்தை அவ்வளவு கெடுத்துருது. ஆக அதனால தான் இந்த ஜாதகர் தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். ஆக இந்த ஜாதகத்தை ஆய்வுக்கு அவருடைய குடும்பத்தாரினுடைய உத்தரவின் பேரில் தான் இதை வெளியிடுறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.